வணக்கம், நான் உங்கள் ஸ்ரீ. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் எல்லா செடிகளும் எந்த மாதிரி வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு நான் ஏற்கனவே கொடுத்த வீடியோவில் இந்த தொட்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாதுளை தான் ஃபுல்லாக இடம் பிடிச்சிருக்கு. இந்த தொட்டி ஃபுல்லாக அதோட வேர்கள் பரவி இருக்குன்னு சொல்லிட்டு காமிச்சிருந்தேன். இன்றைக்கி வந்து அதுக்கப்புறம் அந்த இதுலேயே உங்களுக்கு நம்ம அந்த பாட்டை வந்து எந்த மாதிரி பிரித்தோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காமிச்சிருந்தேன். அது இல்லாமல் நம்ம தோட்டத்துக்கு எந்த மாதிரி காற்றுக்கும் வெயிலுக்கும் வேலிகள் அமைச்சோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வீடியோ கொடுத்துருந்தேன். இந்த பாட்டை வந்து நம்ம டைல்ஸ் வச்சு பிரித்ததுக்கப்புறம் இந்த சைடு போட்ட விதைகள் தான் இது. பாருங்கள், இது வந்து வெண்டஞ்செடி ஓரளவுக்கு வளர்ந்து இப்போ தான் வந்து பூக்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. இதில் இதை வந்து இந்த சைட்லேயும் ஒரு பாட்டு மாதிரி தனி பாட்டாக பிரித்தாச்சு. இது பார்த்திங்கன்னா அவரை செடி. இது வந்து செங்கீரை. செங்கீரைங்கிறதே ஒரு ஸ்பெஷல் தான். இந்த கீரை மேலே எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். கோயம்புத்தூர் ஏரியாலெல்லாம் அதிகமாக இந்த செங்கீரை பயிரிடுவாங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக வரும் அந்த மண்ணுக்கு. அந்த கலரே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குன்றதுனாலேயே எனக்கு பயிர் இடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஆசை. ஆனால் விதைகள் வந்து கிடைக்கவே இல்லை. கரூரில் நான் நிறைய இடங்களில் விதைகள் வந்து கேட்க ட்ரை பண்ணேன், கிடைக்கல. அப்புறம் எங்கள் பெரியம்மா பொண்ணு அவங்க வீட்டுக்கு போயிருந்தப்ப அக்கா கிட்ட விதைகள் இருக்கான்னு கேட்டேன். இல்லை, நாற்றுக்கள் வந்து இருக்குது, எடுத்துகிட்டு போன்னு சொன்னாங்க. அதிலிருந்து கொண்டு வந்து வச்ச நாற்றுக்கல்ல தான் இந்த 3 செடிகள் வந்து வளர்ந்துருக்குது. இது வந்து இப்போ விதைகள் கொடுத்ததுன்னா நம்ம வச்சு யூஸ் பண்ண முடியுங்க. இது பார்த்திங்க அப்படின்னா புடலஞ்செடி. இப்போ தான் வந்து இதை பந்தலுக்கு போகுது குட்டியாக. அதுக்கு பக்கத்துலேயே இருக்கிறது பீக்கஞ்செடி, கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காயும் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஆடி காற்றுல முளைச்சிருந்த நாற்றுக்கள்லாம் வீணாக இருந்தது. இது வந்து ஆத்தா கொடுத்தாங்க. அந்த நாற்றுக்கள் வந்து நல்லா அழகாக சூப்பராக வந்துருச்சு. நம்ம வந்து நிறைய இதுக்கு தெளிப்பான்களும் போஷாக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அதனால் நல்ல ஒரு செழிப்பாக வளர்ந்துருக்குது. இந்த புடலங்கொடியும் அப்படி தான் நம்ம வந்து இப்போ பந்தலுக்கு ஏற்றி விட்டுருக்குறோம். பாருங்க, இந்த புடலங்கொடியில் நிறைய பூக்கள் வருது. ஆனால் இன்னும் பிஞ்சுக்களே வரலை.
பூக்கள் வந்ததெல்லாம் இன்னும் காயாகாமல் இருக்குது. ஆனால் பூக்கள் வந்து நிறையா எடுத்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் பந்தலை வந்து நல்லா ஒரு ஸ்ட்ராங் பண்ணணும். அதுக்கு வந்து எனக்கு டைமே கிடைக்கல. அப்படியே புடலஞ்செடிக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இது தக்காளி. தக்காளி வந்து நிறைய விதைகள் வந்து கொடுத்துருந்ததில் நிறைய போட்டேன் நான். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு காற்றுல போனது போக இந்த ஒரே ஒரு செடி தான் வந்து இதாச்சு. இந்த வித்து வந்து நல்ல ஒரு நல்ல பழம். இதை வந்து செடியிலேயும் நம்ம ரொம்ப நாளைக்கு வச்சுருக்க முடியும், பறித்ததுக்கப்புறமும் ரொம்ப நாளைக்கு வச்சுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு வித்து தான் இந்த தக்காளி. தக்காளி செடிக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து சொரக்காய். இந்த சொரக்காயில் அப்படி தான் நிறைய பூக்கள். பூக்கள் சிலது வந்து பிஞ்சும் எடுத்தது. பிஞ்சுக்களும் வந்து நல்ல ஒரு இதாகாமல் விழுந்துட்டு தான் இருந்தது. நம்ம வந்து இதுக்கு காய்கறி வேஸ்டேஜுகள், அது இல்லாமல் தெளிப்பான்கள், அப்புறம் அயனுக்காகவும் வந்து கேல்சியத்துக்காகவும் டக்குன்னு ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரி ஒரு இது கொடுத்ததுனால இப்போ வந்து காய் எடுக்க ஆரம்பிச்சிருக்குது. ஆனால் வந்து எடுத்த எல்லா பூக்களுமே காயாக வர்றதில்லை. எல்லா செடிகள்லேயுமே அந்த ஒரு இது இருக்குது. இது பார்த்திங்கன்னா பீட்ரூட்டு. பீட்ரூட் செடியோட இலை தாங்க இது. பாருங்கள், இந்த இலைகள் கூட பார்க்க அழகாக குரோட்டன்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம பாலக்கு மாதிரி, இந்த செடி பாலக்கு வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி தான் இது வரும். இதையும் வந்து நம்ம சமைக்கலாம், வந்து கீரையாக யூஸ் பண்ணலாம். நம்மக்கிட்ட இப்போ செடி பாலக்கும் இருக்குது. இந்த பாட்லேயே வந்து ஏற்கனவே பாலக்கெலாம் நிறையா யூஸ் பண்ணனால அதிலிருந்து விதைகளில் தப்பி 2 செடிகள் வந்து இந்த பாலக்கு இருக்குது, செடி பாலக்கு. இது வந்து கொடி பாலக்குன்னு சொல்லிட்டு நார்த்தில் சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுடைய ஊர்லெல்லாம் இது பார்த்திங்க அப்படின்னா பசலைக்கீரைன்னு தான் சொல்லுவாங்க. கொடி பசலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம வேலிகள் அமைச்சோம் அப்படி அந்த வேலிகள் மேலே வந்து இது படர்ந்து, ஏற்கனவே ரொம்ப படர்ந்து தான் இருந்தது. வேலிகள் அமைக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆனதுனால நம்ம இப்போ தான் வந்து இதுக்கு படறதுக்கான இடமே கொடுத்துருக்குறோம்.
இந்த கத்திரி செடியிலையும் கூட வந்து காய் இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு பக்கத்துலேயும் கூட குட்டி குட்டியாக மிளகா நாற்றுக்கள் வந்து எல்லாம் முளைச்சிருக்குது. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க. நன்றி.